சம்பந்தமான நோய்களுக்கு இக்கோயில் பரிகார தலமாக உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் ஊரில் வாழ்ந்த ஒரு பெரியவர் நரம்பு நோயால் பாதிப்படைந்தார். இந்த நோயை குணப்படுத்த நிறைய செலவாகும் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டதால் இவர் இக்கோயில் இறைவன் சோழீஸ்வரரை பிரார்த்தனை செய்தார். சோழீஸ்வரர் அவரின் பிரார்த்தனைக்கு செவிமடுத்து அவரை குணப்படுத்தினார். அந்த பெரியவர் நோய் குணப்படுத்த வைத்திருந்த பணத்தில் இக்கோயிலுக்கு கொடிக்கம்பத்தை நிறுவினார். அதிலிருந்து இக்கோயிலுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்களில் பாதித்தவர்கள் வந்து பிரார்த்தனை செய்து வருகின்றனர். அவர்களின் நம்பிக்கைகள் வீண் போகாத வண்ணம் இறைவன் அவர்களின் நோய்களிலிருந்து விடுபட செய்கிறார். ஒவ்வொரு திங்கள் கிழமையும் எல்லா ஊர்களிலிருந்தும் பக்தர்கள் இக்கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்கின்றனர். இக்கோயிலில் இந்திய கல்வெட்டு துறை ஆய்வின் மூலம் இவ்வூரில் 14 கல்வெட்டுக்கள் கண்டறியப்பட்டன. இக்கோயிலானது முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் 1112ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. சுவாமியின் அன்றைய திருப்பெயர் குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய மகாதேவர். நாளடைவில் சோழீஸ்வரராக சுருங்கிவிட்டது. கல்வெட்டுக்களில் கோயில் பூஜைக்கு தீபம் ஏற்ற நன்கொடை அளித்தது குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருக்கோயில் காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையும், மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 7:30 மணி வரையும் திறந்திருக்கும். சென்னையிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து பூந்தமல்லி